1 பேதுரு 4ஆம் அதிகாரம். தேவனுக்காக உயிர் வாழ்தல். இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக சரீரத்திலே பாடுகள் பட்டதினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக அணிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் சரீரத்தில் பாடுபடுகிறவன் இனி சரீரத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனிதர்களுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய விருப்பத்தின்படியே பிழைப்பதற்காக பாவங்களை விட்டு விலகியிருப்பான். கடந்த நாட்களிலே நாம் யூதரல்லாத மக்கள் செய்ய விரும்புவதைப் போல செய்து வந்தது போதும். அப்பொழுது நாம் காம விகாரத்தையும் தீய ஆசைகளையும் நடத்தி மது அருந்தியும் களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரக ஆராதனையை செய்து வந்தோம். அந்த துன்மார்க்க உலையிலே அவர்களோடு சேர்ந்து நீங்கள் விழுந்து விடாமல் இருக்கிறதினாலே அவர்கள் ஆச்சரியப்பட்டு உங்களை அவமதிக்கிறார்கள். உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறவருக்கு அவர்கள் கணக்கு ஒப்புவிப்பார்கள். இதற்காக மரித்தோர்கள் மனிதர்களுக்கு முன்பாக சரீரத்திலே தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தும் தேவன் முன்பாக ஆவியிலே பிழைப்பதற்காக அவர்களுக்கும் நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. எல்லாவற்றிற்கும் முடிவு நெருங்கிவிட்டது. ஆகவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு கவனம் உள்ளவர்களாக இருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்பு உள்ளவர்களாக இருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். முறுமுறுப்பு இல்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள். அவனவன் பெற்றுக்கொண்ட வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல பொறுப்பாளர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவன் போதனை செய்தால் தேவனுடைய வார்த்தைகளின்படியே போதனை செய்ய வேண்டும். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பலத்தின்படியே உதவி செய்ய வேண்டும். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாக தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் எல்லா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கிறிஸ்தவனாக இருப்பதினால் வரும் பாடுகள். பிரியமானவர்களே, உங்களை பரீட்சை பார்க்க உங்கள் நடுவில் அக்னியை போன்ற சோதனைகள் வரும்போது ஏதோ புதுமை நடக்கிறது என்று ஆச்சரியப்படாமல், கிறிஸ்துவின் மகிமை வெளிப்படும் போது நீங்கள் களி கூர்ந்து மகிழ்வதற்காக அவருடைய பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்திற்காக அவமதிக்கப்பட்டால் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கியிருக்கிறார். அவர்களாலே அவமதிக்கப்படுகிறார், உங்களாலே மகிமைப்படுகிறார்.
ஆகவே உங்களில் யாரும் கொலைபாதகனாகவோ திருடனாகவோ தீங்கு செய்கிறவனாகவோ அந்நிய காரியங்களில் தலையிட்டு கொண்டவனாக இருந்து பாடுபடுகிறவனாக இருக்கக்கூடாது. ஒருவன் கிறிஸ்தவனாக இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அதனால் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். நியாய தீர்ப்பு தேவனுடைய வீட்டிலே ஆரம்பமாகும் காலமாக இருக்கிறது. அது முதலில் நம்மிடத்திலே ஆரம்பிக்கப்பட்டால் தேவனுடைய நற்செய்திக்கு கீழ்ப்படியாதவர்களின் முடிவு எப்படியாக இருக்கும்? நீதிமானே ரட்சிக்கப்படுவது கடினம் என்றால் பக்தி இல்லாதவனும் பாவியும் எங்கே நிற்பார்கள்? ஆகவே தேவனுடைய விருப்பத்தினால் பாடுகளை அனுபவிக்கிறவர்கள் நன்மை செய்கிறவர்களாக தங்களுடைய ஆத்துமாக்களை உண்மையுள்ள சிருஷ்டிகர்த்தாவாகிய அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.